அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹிற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹுனுடைய விஷயத்துல சில நேரங்களில் வரம்பு மீறி தமக்கு தாமே தீங்கிழைத்து கொண்ட ஒரு நிலைமையில அல்லாஹுனுடைய ரஹ்மத்தில் அவர் நம்பிக்கை இழக்க வேண்டாம், நிச்சயமாக அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் அப்படிங்கிறத, கருணையுடையவனாக இருக்கிறான் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். அதாவது ஒரு மனிதன் இந்த உலகத்துல குற்றம் செய்யறானா அந்த குற்றத்தை அந்த குற்றத்தை நினைச்சு அந்த மனிதர் வந்து அல்லாஹ்விடத்துல தௌபா செய்கின்ற பொழுது, சீர்திருத்தம் செய்கின்ற பொழுது அல்லாஹ் அதை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் அப்படிங்கிறத நாம் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு நாம் அறிய முடிகின்றது. அல்லாஹு தாலா இவ்வாறு சொல்வான், குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், என் அடியார்களே, உங்களில் எவரும் வரம்பு மீறி தமக்கு தாமே தீங்கிழைத்து கொண்ட பொழுதிலும் கூட லா தக்னத்தும் மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹுடைய ரஹ்மத்தில் அவர் நம்பிக்கை இழக்க வேண்டாம். இன்னல்லாஹ் யக்ஃபிரு துனூப ஜமீஆ, நிச்சயமாக அல்லாஹ் பாவங்கள் யாவையும் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். பாவங்கள் அனைத்தையுமே அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், நிச்சயமாக அவன் மிக்க மன்னிப்பவன், மிக்க கருணையுடையவனாக இருக்கின்றான் என்று நான் கூறியதை நபியே நீங்க சொல்லுங்க அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா அந்த திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுறான். அதாவது ஒரு தவறு ஒரு மனிதனிடத்துல நடக்கிறது தான், அந்த தவறை திருத்தி கொண்டு அந்த மனிதர் சீர்திருத்தம் பெற வேண்டும் அப்படிங்கிறது தான் அல்லாஹனுடைய நோக்கமாகவும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சீர்திருத்தம், குற்றம் செய்தவரிடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சீர்திருத்தம் எவ்வாறு இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு வரலாற்று குறிப்பை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கிறோம். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் சஹீஹ் புகாரியில் பதிவாக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது.
அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, ஒரு சஹாபியினுடைய விஷயத்துல ஒரு சஹாபி செய்த ஒரு தவறின் விளைவை அறிந்து கொள்வதற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முடிவு செய்து என்ன செஞ்சாங்க, ஒரு காரியத்தில் இறங்குனாங்க. அதற்கு என்னென்ன முடிவு கிடைக்கப்பெற்றது என்பதை பற்றி உண்டான ஒரு சில தகவலை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கிறோம். அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னையும் ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களையும் மிக்தாத் மிக்தாத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களையும் நீங்கள் ரவுலத்துல் ஹாக் என்னும் இடத்தை நீங்கள் போய் சென்று அடையுங்க. ஏனென்றால் அங்கு ஒட்டக சிவிகையில ஒரு பெண்மணி இருக்கிறாங்க, அவளிடம் ஒரு கடிதம் இருக்குது, அதை அவளிடம் இருந்து எடுத்துக்கொண்டு வாருங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஸ்லாம் சார்ந்த ஒரு ரகசிய கடிதம் அந்த பெண்ணிடத்துல இருப்பதை அறிந்து என்ன செய்யறாங்க, இந்த மூன்று நபர்களை அனுப்பி வைக்கிறாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க, அதே போன்று ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், மிக்தாத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆகிய மூன்று நபர்களையும் அனுப்பி வைக்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி அனுப்பி வைத்தபடி நாங்களும் என்ன செஞ்சோம், எங்களுடைய குதிரையில நாங்கள் விரைந்து சென்றோம். எங்களை சுமந்து கொண்டு சென்ற அந்த குதிரையும் என்ன செஞ்சு விரைந்து அந்த இடத்தை போய் அடைஞ்சிச்சு. நாங்கள் ரவுலத்துல் ஹாக் என்னும் அந்த இடத்தை அடைந்த பொழுது அங்கு ஒரு சிவிகை பெண்ணை கண்டோம். நாங்கள் அவளிடத்துல நாங்கள் என்ன செஞ்சோம், கடிதத்தை வெளியே எடு என்பதாக அந்த பெண்ணிடத்துல நாங்கள் சொன்னோம். அவள் என்னிடம் கடிதம்லாம் எதுவுமே கிடையாது என்பதாக சொன்னா. என்னிடத்துல எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னான். நாங்கள் உடனே சொன்னோம், ஒன்று நீயாக இந்த கடிதத்தை கொடுத்து விடு, இல்லை என்றால் உன் ஆடையை நாங்கள் கழற்றி சோதனையிட்டு விடுவோம் என்பதாக சொன்னோம். உடனே அந்த பெண்மணி இடுப்பு வரை நீண்டு இருந்த தன்னுடைய சடை பின்னல்களிலிருந்து ஒரு கடிதத்தை என்ன செஞ்சா வெளியில் எடுத்து எங்களிடத்துல தந்தா. நாங்கள் அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொண்டு போய் கொடுத்தோம். அதுல ஹாத்திப் ஹாத்திப் இப்னு அபி பல்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மக்காவாசிகளான இணை வைப்போரிடையே உள்ள பிரமுகர்கள் சிலருக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரகசிய திட்டங்கள் சிலவற்றை என்ன செஞ்சாங்க, முன்கூட்டியே தெரிவித்திருந்ததை கண்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஹாத்திபே, என்ன இது, இந்த லெட்டர்ல இஸ்லாம் சார்ந்த விஷயத்தை ரகசியத்தை இவ்வாறெல்லாம் நீங்க வெளிப்படுத்தி அந்த பெண்ணின் மூலமாக கொடுத்திருக்கிறீங்களே, மக்காவினுடைய குறைஷி பிரமுகர்களுக்கு இவ்வாறெல்லாம் எழுதி கொடுத்திருக்கிறீங்களே, என்ன இது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க கேட்டாங்க. அதற்கு ஹாத்திப் இப்னு அபி பல்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், என் விஷயத்துல தாங்க அவசரப்பட்டு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்து விடாதீங்க. நான் குறைஷிகளில் ஒருவனாக நான் இருக்கல, அவர்களை சார்ந்து வாழ்ந்தவனாக இருந்து வந்தேன். தங்களுடன் இருக்கும் முஹாஜிர்கள், அதாவது மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் புறப்பட்டு வந்த அந்த சஹாபாக்கள், அவர்களின் வீட்டாரையும் சொத்துக்களையும் பாதுகாப்பதற்கு மக்கமா நகரில் உறவினர்கள் என்ன செய்யறாங்க இருக்கிறாங்க, அவர்களை துணைக்கு வச்சு விட்டு என்ன செஞ்சிருக்கிறாங்க, வந்திருக்கிறாங்க. ஆனா எனக்கு அவர்களிடையே அத்தகைய உறவினர்கள் எவருமே இல்லாததால் மக்காவாசிகளுக்கு உபகாரம் எதையாவது செய்து அதன் காரணத்தால் அவர்கள் என் உறவினர்களை காப்பாற்ற வேண்டும் என்று நான் விரும்பினேன் யா ரசூலல்லாஹ். அதனால் அவர்கள் கேட்டுக்கொண்டபடி இஸ்லாத்தினுடைய சில ரகசியங்களை என்னிடத்துல கேட்டாங்க. அவர்கள் கேட்டுக்கொண்டபடி இந்த தகவலை நான் என்ன செஞ்சேன், இந்த ரகசியத்தை நான் தெரிவித்தேன் என்பதாக யாரு சொல்றா, ஹாத்திப் இப்னு அபி பல்தா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லிட்டு அடுத்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், நான் சத்திய மார்க்கத்தை நிராகரித்தோ இஸ்லாத்தை துறந்து வேறு மதத்தை தழுவுவதற்காகவோ இஸ்லாத்தை தழுவிய பின் இறை மறுப்பை விரும்பியோ இந்த காரியத்தை நான் செய்யவில்லை என்று கூறினார்கள். இதை கேட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவர் உங்களிடம் உண்மை பேசினார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க கோபம் அடைந்தவர்களாக, யா ரசூலல்லாஹ், நாயகமே, இந்த நயவஞ்சகனின் கழுத்தை துண்டித்து விட எனக்கு அனுமதி தாருங்கள். ஏன்னா இஸ்லாத்தினுடைய ரகசியத்தை அவர் வெளிப்படுத்துவதற்காக இவ்வாறெல்லாம் தவறாக நடந்து கொண்டாரே, இப்படிப்பட்ட மனிதருடைய கழுத்தை துண்டிப்பதற்கு எனக்கு அனுமதி தாருங்கள் என்பதாக கேட்டபொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாந்தமாக ஒரு பதிலை சொன்னார்கள். இவர் பத்ர் போரில் கலந்து கொண்டுள்ளவர், இவர் பத்ர் போர்ல கலந்திருக்கிறாரு. மேலும் இவரை பத்தி உமக்கு என்ன தெரியும்? ஒருவேளை அல்லாஹ் பத்ர் போரில் பங்கெடுத்தவர்களை பார்த்து நீங்கள் விரும்பியதை செய்து கொள்ளுங்கள், உங்களை நான் மன்னித்து விட்டேன் என்று கூறிவிட்டிருக்கலாம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த செய்தி புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. அதாவது இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, தவறு செய்தவர்களையும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னித்து அவரை சீர்திருத்தம் பெறுவதற்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த ஹதீஸின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். நமக்கு விளங்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இஸ்லாத்தினுடைய ரகசிய விஷயங்கள் ஏதாவது பேசப்பட்டால், முடிவு செய்யப்பட்டால், அந்த ரகசியத்தை இஸ்லாத்திற்கு சில நேரங்களில் பங்கம் விளைவிக்கக்கூடிய, அதே போன்று ஏதாவது ஒரு சோதனைகளை தரக்கூடிய ரகசிய விஷயங்களை என்ன செய்யக்கூடாது, பிறரிடத்துல சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு உபதேசத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுறாங்க. அதாவது ஒரு ரகசியம் சொல்லப்பட்டால் அது அமானிதமாக பாதுகாக்கப்பட வேண்டும். அப்படி பாதுகாக்கப்பட்டால்தான் இஸ்லாமியர்களுக்கு எல்லா விதத்திலும் பாதுகாப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழி நமக்கு தெரிவித்தது மட்டுமல்லாமல், அல்லாஹ்வுடைய திருமறை வசனம், அதாவது ஏதாவது தெரியாம ஒரு பாவத்தை செஞ்சுட்டா நீங்க என்ன செய்யாதீங்க, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தில் நம்பிக்கை இழக்க வேண்டாம். நிச்சயமாக அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான், அவன் மன்னிப்பவனாகவும் மிக கருணை உள்ளவனாகவும் இருக்கிறான் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் இஸ்லாத்தினுடைய ரகசியத்தை பேணி பாதுகாக்கக்கூடிய ஒரு சிறந்த நல்லடியார்களாகவும், நாம் இதுவரை செய்த பாவங்களை அல்லாஹ் மன்னித்து நம்மை பரிசுத்தப்படுத்தி எல்லா விதத்திலும் இஸ்லாத்திற்கு நன்றியுள்ள அடியார்களாக வாழ்வதற்கும் நாளை மறுமையில் இறை பொருத்தத்தை பெறுவதற்கும் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.